வணக்கம். அணிப்புகழ் 1800லே 501வது புகழாகும். சோணாடு இறைவனுடைய பண்ணாகும். தனனதன தானான தனதனன, தனனதன தானான தனதனன, தனனதன தானான தனதனன தனதான. கொடுகொடென வாயாடி வருமகளிர் அனுபவமும் மேலாக கருமமது கொடவபதி போயாபரண பொருள்கள் 1 கோடி. குறைவர சதா நீடு அவர் கைகளில் அருளினிதம் மாறாத வழியுறவில் குணமுடனும் ஓராசை கொடுமறிவு கெடவேமன். திடுதிடென மாபாச கயிறதனில் எனதுயிரை வாதாடி பெருமழிவு செயல்மறைய சேயான குமரகுரு முனமாதி. தினமவரின் வாய் பேச செய்யும் அதிக கருணையொடு வீரான கருணை வர சிறுவனெனை நீயாள உடன் வருவதொரு நாளே. சிறுவனெனை நீயாள உடன் வருவது ஒரு நாளே. கிடுகிடுன ஏழோக பதியதிர சபையதனில் சீர்மைவி நடமிடுதல் கிருபையுட மாவீசர் தமிழ் ஒரு சொல் மொழி கூறி கிரிவளரும் ஓர் பெயருடனல் தணிகைமலை சோணாடு பழனி குரு கிரிகுரவர் காணிடு வறுமையில மலையோனே. கிரிவளரும் ஓர் பெயருடுநல் தணிகைமலை சோணாடு பழனி குரு கிரிகுரவர் காணிடு வறுமையில மலையோனே. கடுகடுன பழான முகமலர அமரர்பதி வேறாகி சிறை மருவ கவலை தரும் ஓர் சூரன் உடல் கிழிய வடிவேலை கடிதுவிட தேவானை குறமகளின் மனமருளி பாரோடு தவ அடியர் கடவுளோடு நேராக உள அழகு பெருமாளே. கடவுளோடு நேராக உள அழகு பெருமாளே. முருகா முத்துக்குமரா அருள் தர வா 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 முருகா ஆறுமுகா அருள் தரவா.